Hi my families, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஷாப்பிங் போயிருந்தோம். அதை தான் நான் வந்து உங்ககிட்ட காமிக்க போகிறேன். வீட்டுக்கு தேவையான பொருள் தான் நம்ம வந்து வாங்கியிருந்தோம். அது எப்படி இருக்குது, என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா please like and share, subscribe பண்ணி பாருங்கள். Thank you so much. Support பண்ண எல்லா நல்ல உள்ளவங்களுக்குமே ரொம்ப ரொம்ப thanks. நீங்கள் நிறைய பேர் வந்து நிறைய கொஸ்டின் கேட்டிருக்கீங்க. நாளைக்கு இதுக்கான பதில் வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து நிறைய எப்படின்னா நிறையவே வந்து கேட்டிருக்கீங்க. அதுக்காக நிறையவே வந்து உங்களுக்காக நான் வந்து நாளைக்கு வீடியோவில் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். ஏன்னா அதை ரிப்ளைவும் பண்ணுறதுக்கு டைமும் இருக்க மாட்டேங்குதா. சரி, கொஞ்சம் வீடியோவாக எடுத்து நம்ம வந்து ஷேர் பண்ணிடலாம் அப்படின்ற நிலைமையில இருக்கேன். தப்பாக எடுத்துக்காதீங்க. பாதி கமெண்ட்ஸ் வந்து நைட் தூங்கும்போது நான் வந்து கொடுத்தேன், பாதி கமெண்ட்ஸ்க்கு வந்து கொடுக்கல. இன்றைக்கி நைட்டுக்கு முடிஞ்ச அளவுக்கு வந்து சீக்கிரமாக முடிச்சிடுறேன். ஏன்னா தைக்க வேண்டியது வந்து அங்கே பாருங்கள், அந்த இடத்துல இருக்குது. இப்போவே வந்து நான் இன்ட்ரோ ஷூட் பண்ணுறதே வந்து ரொம்ப லேட்டாக தான் இன்ட்ரோ ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். அதனால தான் இப்போ வந்து கிட்டத்தட்ட வந்து 8:30 மணி ஆக போகுது. நான் எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறதுக்குள்ளே எப்படியும் வந்து டைம் ஆகிடும். ஸோ அதனால தான், யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. எனக்கு டைமிங்ஸ் கிடைக்க மாட்டேங்கிறதுனால டைமிங்ஸ் விட்டு விட்டு நான் வந்து வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்குது. நீங்கள் யாரும் என் மேலே கோச்சிக்காதீங்க. ப்ராப்பர் டைமில் வந்து என்னால் வந்து வீடியோ எடுத்து அப்லோடும் பண்ண முடிய மாட்டேங்குது. நான் எவ்வளவோ ட்ரை பண்ணுறேன், இந்த டைமுக்கு வந்து கரெக்டாக நம்ம வந்து வீடியோ அப்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்தில் ஏதாவது ஒன்று நடக்குது. நேற்று கூட அப்படி தான், சீக்கிரமாக நம்ம வீடியோ அப்லோட் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் 11:30 மணிக்கே வந்து வீடியோ அப்லோட் பண்ணேன். பட் இன்றைக்கி அதை என்னால் செய்ய முடியல. அதனால யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வள வளன்னு பேச விரும்பல. இன்றைக்கி எப்படி என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். என்னென்ன பொருள் எல்லாமே பெனிஃபிட்டாக இருக்குது அப்படின்றதும் நீங்கள் வந்து மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். மந்த்லி டூ ஒரு வாட்டி நம்ம வாங்கி வச்சிட்டோம் அப்படின்னா அது வந்து 3 மந்த்ஸ்க்கு அந்த மாதிரி தான் நான் வந்து யூஸ் பண்ணுவேன். போன வாட்டி கூட நாங்கள் டிமார்க்கெட் போகும்போது கூட நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பட் அப்போது வந்து அதிகமாக பொருள் வாங்கினதில்ல. மசாலா ஐட்டம்ஸ் எல்லாமே எதுவுமே வாங்கினதில்ல. வந்து புதுசில் வந்து இங்கே கடையில் வாங்கினேன், அவ்வளோதான். இப்போ வந்து டிமார்க்கெட்டில் போயிட்டு நிறைய வந்து ஒரு 3 மாதத்துக்கு ஆகிற மாதிரி பொருள் வாங்கியிருக்கோம். பார்க்கலாம் 3 மாதம் போகுதா இல்லை 2 மாதம் போகுதா அப்படின்னு சொல்லிட்டு. நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறது வந்து 25ஆ, இன்றைக்கி எவ்வளோ டேட்டு? 27, 27, 26, 26ஆம் தேதியிலேருந்து, ஓகேங்களா? 10வது மாதம் 26ஆம் தேதியிலேருந்து ஆரம்பிச்சிட்ருக்கேன். பார்க்கலாம் ஜனவரி வரைக்கும் போதா இல்லை அதுக்கு முன்னாடியே முடியுதா அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி நம்ம வந்து பண்ணால் மட்டும்தான் நம்ம கொஞ்சம் வந்து சேமிப்பு அப்படின்றத வந்து நம்ம கையில் பார்க்க முடியும். நானும் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டேன்னா அப்புறம் இன்னும் கொஞ்சமே வந்து சிக்கனமாக வந்து இது பண்ணணும். நான் சம்பாதிக்கிறது எல்லாமே சேர்த்து வச்சு ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆசையில் இருக்கேன். பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். வாங்க வீடியோ போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கோம்னு பார்க்க போகிறோம். கொஞ்சம் கிட்ட வாங்க.
பாருங்க, பிரியாணி இலை இதெல்லாமே வந்து 20 ருபீஸ் தான். இது பிரியாணி இலை, பட்டை, அதுக்கப்புறம் வந்து இது வந்து இது என்னது?
மஸ்டர்ட்.
ஆமாம், 20 ரூபா. மிளகு மிளகு வந்து நாங்கள் இதுக்காக வாங்கினோம். என்னென்னா வெயிட் லாஸ் பவுடருக்காக பண்ணுறதுக்காக வாங்கினது இது. இது வந்து வெங்காயம், இது வந்து தக்காளி, இது வந்து ஸ்டிச்சிங்க்காக கொஞ்சம் பொருள் வாங்கியிருக்கோம். அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம். இது வந்து ஆம் ஸ்கூல் ஸ்கேலு, செம்ம சூப்பராக இருக்கும் இது. அதுக்கப்புறம் வந்து இது ஒரு 2 மீட்டர் வந்து சில்வர் கலர், சில்வர்ன்ற இந்த என்ன கலர்னே தெரியல போங்க. அதுக்கப்புறம் இது என்னோடய ட்ரெஸ்ஸுக்காக 2 மீட்டர் வாங்கினேன். இது வந்து கஸ்டமருக்காக ஒரு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க, அதுக்காக வாங்கினேன். நான் வாங்கினது வந்து ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு 500 ரூபாய்க்கு வாங்கினேன் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில்.
இது என்ன ரேட்டு?
இது அதிகமாக வாங்கினேங்கக்கா, 180 ரூபாவோ என்னவோ ஒரு ஃபுல் ரோலு. இந்த ஒரு டிசைன் வாங்கிட்டேன். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்து ஒரு 4 வந்து எடுத்தேன். இதுக்கே வந்து கிட்டத்தட்ட டோட்டலாகவே வந்து 600 ருபீஸ் ஆயிடுச்சு. நம்ம தைக்கிறது என்னவோ அவ்வளோத்துலேயே தான் இருக்குது. இது நல்லா இருக்குதானே?
ம்.
இங்க பாருங்க, இந்த ரெண்டு டிசைனுமே வந்து காலி ஆயிடுச்சு. நான் ஒரு பண்டில் வாங்கிட்டு வந்தேன், காலி ஆயிடுச்சு. இது வந்து கொஞ்சம் புதுசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதை வாங்கிட்டு வந்தேன். ரொம்ப பக்கம் கட்டக்கூடாது. இது வந்து ஸ்டிச்சிங் எடுத்து வச்சுருக்காரு. இன்னும் நிறைய இருக்கும் வாங்குறது, நான் அதிகமாக வாங்கலை லைனிங்.
அக்கா தெரியும்.
டி மார்க்கெட் போயிருந்தோம். இது வந்து மிளகா 47 ரூபா போட்டிருக்காங்க, 290 ரூபா போட்டிருக்காங்க ஒரு கிலோ.
ஏ இங்க அவள் இது பண்ணாத.
இது இது வந்து கோல்டு வின்னர் 2 லிட்டர் வந்து வாங்கிட்டு வந்தோம். ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு, ஒரு 200 சில்லறையே என்னவோ வந்துச்சு இது. அதுக்கப்புறம் இது வந்து மூடு மசாலாவா, அதனால் அவரே எடுத்தது. இது வந்து மேகி வந்து அவருக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் அவர் எடுத்தது இது. அதுக்கப்புறம் இது வந்து ஒரு ஃபைல் ஒன்று வாங்கியிருந்தேன், 179 ருபீஸ்.
இங்கே பாருங்கள், நிறைய பேப்பர்ஸ் எல்லாமே இருக்குங்களா. அதை ஒன்று ஒன்றும் நம்ம வந்து தடக்கிட்டு இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு பார்ட் பார்ட்டாக நம்ம வந்து இப்படி எடுத்து பார்த்துக்கலாம் தேவையானது அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு ஃபைல் ஒன்று வாங்கினேன். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல வைக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து நம்ம அந்த பின் மாதிரி கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அடுக்கி கூட வச்சுக்கலாம். இந்த சைடு வந்து ஒரு பாக்கெட் மாதிரி கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி வச்சுக்கிறதுக்கு. இது எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எல்லாமே ஒரே இடத்துல வச்சுக்கிற மாதிரி. இது வந்து என்னோட நேம் எழுதி போகிறேன் பார்த்தீங்களா. நேமு சப்ஜெக்ட் வேறு கொடுத்துருக்காங்க, என்ன சப்ஜெக்ட் எழுதுறதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் ஃபேஸ் வாஷ், மெயின் வந்து ஃபேஸ் வாஷ் இல்லாமல் இருந்துச்சு, அதனால ஃபேஸ் வாஷ் ஒன்று வாங்கினேன். என் வீட்டுக்கார் பார்த்தீங்களா என்ன வேலை பண்ணியிருக்காங்க, எனக்கு கவர் வேணும்னு சொல்லிட்டு அது தெரியாமல் வந்து ட்ராலியில் விழுந்துருச்சு. அதை அப்படியே தூக்கி போட்டுன்னு எடுத்துன்னு வந்துட்டேன் நான். அதுக்கப்புறம் டெட்டாயில் தான் இப்போது ரீசெண்ட் டைம்ஸில் வந்து எந்த சோப்புமே எனக்கு செட் ஆக மாட்டேங்குது. டெட்டாயில் வந்து 4 சோப்பு வாங்கினா எவ்வளவோ வந்துச்சு. நான் ஒரு சோப்பே கடையில் வாங்கும்போது கிட்டத்தட்ட 70 ரூபாவோ என்னவோ வந்துச்சு. இது வந்து உளுந்து ஓட்டை ஆயிடுச்சு. இதுங்களுக்கு நான் டப்பாங்களுக்கு எங்கே போகிறது? இது வந்து உளுந்து எவ்வளோ கிலோ இருக்குன்னு தெரியல. இது இதுவா 1 கிலோ 770 கிராம் இருக்குது.
1,700.
இன்னும் கவர் அதில் சேர்த்து வச்சுக்கலாம். நல்ல வேலை எடுத்துகிட்டு வந்திருக்காரு. இது வந்து சர்க்கரை வந்து 755 கிராம் 33 ரூபா.
சக்கரை.
இது வந்து சுண்டல் இருக்கும் இல்லைங்களா, அந்த இது பருப்பு 470. இன்னொரு 30 போட்டிருந்தா அரை கிலோ வந்திருக்கும். இது 38 ரூபா. இது வந்து பிரியாணி மசாலா. எனக்கு என் ஹஸ்பண்ட் அப்பப்போ வந்து வெஜ் பிரியாணி மசாலா பண்ணி கொடு பண்ணி கொடுன்னு கேட்டே இருப்பார். அதுக்கப்புறம் வந்து சிக்கன் மசாலா வந்து 2 பேக்கெட் எடுத்துக்கிட்டோம். இது 50 கிராமா 100 கிராம் இது வந்து 2 எடுத்துக்கிட்டோம்.
100 கிராம்.
இது 200 கிராம் இது வந்து 1 எடுத்துக்கிட்டோம். சீரகம் வந்து 200 கிராம். இது இப்போது நல்லா குளிர்காலம் அடிக்குதுன்னு சொல்லிட்டு வேஸ்லின் வாங்கிட்டு வந்தேன் பாடி லோஷனுக்காக. இது வந்து டொமேட்டோ சாஸ் கேட்டே இருந்தார், உப்புமா சாப்பிட்றேன் அப்படின்போது டொமேட்டோ சாஸ் வேணும் அப்படின்ட்டு அது.
நான்
அதுக்கப்புறம் வந்து தோசை செய்கிறோம் இல்லைங்களா, எனக்காக மட்டும் கடலை சட்னி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். இது வந்து மஞ்சள் தூள். இது வந்து லோ குவாலிட்டி, இது வந்து ஹை குவாலிட்டி. இது 200 கிராம். எல்லாமே நாங்கள் மசாலா வாங்குறது வந்து எல்லாமே 200 கிராமாக தான் வாங்குவோம். அப்போ தான் வந்து ஒரு 3 மாதம் வரைக்கும் போகும் அப்படின்றதுனால 2 மாதம் போகும். அதுக்கப்புறம் இது வந்து கொள்ளு வாங்கிட்டு வந்தேன் 1/2 கிலோ, நம்ம இது வெயிட் லாஸ்க்காக.
என்கிட்ட இருக்குன்னு சொன்னேன்.
இருக்கா?
கம்ஃபர்ட் ஒன்று வாங்கினேன். அதுக்கப்புறம் வந்து இது வினிகர், வினிகர்னே வருது, soya sauce, dark soya sauce. இது சோப்பே வந்து எவ்வளோ கம்மியாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு இருந்தார். இந்த சோப் வந்து ஒரு எவ்வளோ இருக்கும் தெரியல, எவ்வளோ பேக்கெட் இருக்குன்னு தெரியல. சரி, துணி துவைக்கிறதுக்கு சாமான் வாங்கிட்டு வந்தேன். இது வந்து அனில் சேமியா. இது வந்து பில்லு. கரெக்டாக அந்த பட்ஜெட்க்கு ஏற்ற மாதிரியே பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். Okay, bye friends. பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்த்து எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணி சொல்லுங்களேன். யார் யாருக்கெல்லாமே டிமார்ட் தான் போனால் தான் ஃபுல்ஃபில் ஆகும் அப்படின்றவங்களுக்கும் நீங்கள் வந்து எனக்கு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். எனக்கு டிமார்ட் போனால் மட்டும்தான் எனக்கு சாட்டிஸ்ஃபையாக இருக்கும் என்ன வாங்கினாலுமே. ஸோ அதனால் ரேட்டும் சரி, பொருளும் சரி, எனக்கு ரொம்பவே பிடிக்கும். உங்களுக்கு யார் யாருக்கெல்லாமே பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இன்னைக்கான வீடியோ இப்படி தான் போயிட்டுருக்கு, எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். பாய் பாய் எல்லாருக்கும். Wish you all good night. எல்லாருக்கும் ஸ்வீட் ட்ரீம்ஸ். Bye bye.